ஒரு பொண்ணு ரித்தன்யான்னு சொல்லிட்டு அவங்களால அவங்க பேரண்ட்டை ஃபேஸ் பண்ண முடியல, நம்மளுக்கான இஷ்யூஸ் அவங்கக்கிட்டேயும் சொல்ல முடியல, இங்கேயும் சரி பண்ண முடியல, நம்மளால வெளியே போயிட்டு சிங்கிளா சர்வே பண்ண முடியுமா, இதெல்லாம் யோசிச்சே சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்க மேம்?
நிறைய பேர் வந்து ரிதன்யா பண்ணது பெரிய முட்டாள்ன்ற முட்டாள்தனம்ன்றாங்க. கண்டிப்பா இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த நிமிஷம் எதுவுமே தோணாது இந்த உலகத்துல. நம்ம எப்படியோ ஒரு வாழ்க்கையை நம்ம வந்து ஆசைப்பட்டோமே இப்படி ஆயிடுச்சுன்றதும் அந்த பொண்ணுக்கு தோணும். அந்த நிமிஷம் அந்த அதான் தோணும். ஆனா ஒரு செகண்ட் யோசிச்சிருக்கலாம், அந்த ஆர்த்தி யோசிச்ச மாதிரி ஒரே ஒரு நிமிஷம் அப்பா அம்மாவையோ இல்ல எதையோ ஒண்ணு யோசிச்சிருக்கலாம். முடியாதுதான் யோசிச்சிருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு அந்த அம்மா அப்பா கதறதை பார்த்தா அவ்வளவு வலியா இருக்கு. மத்த பொண்ணுங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, ஏன் வாழ முடியாது, உயிர் போயிட்டா முடிஞ்சுதா எல்லாமே, என்ன நடந்துரும் பெருசா? எல்லா பொண்ணுங்களுக்குமே அதை சொல்றது. ரிதன்யா நான் தப்பா எங்கேயுமே பேசல, அவ என்ன வழி அனுபவிச்சான்னு அவளுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த முடிவு தப்பு ரைட்டுன்னு பேசுறதுக்கு இந்த நேரம் கிடையாது, அது முடிஞ்சு போச்சு. இருக்கிற பொண்ணுங்களுக்கு நான் சொல்றது முழுக்க முழுக்க நம்பிக்கையோட இருங்க. நம்ம அப்பா அம்மா எவ்வளவோ அடி உத வாங்கியிருப்போம், அம்மா அப்பாட்ட திட்டு வாங்கியிருப்போம். அவங்க கிட்ட வந்து உங்களுக்கு நடந்தது சொல்றதுக்கு என்ன? சின்ன குழந்தையில இருந்து நீங்க ஜட்டி போட்டதுல இருந்து பார்த்த அம்மா, அவங்கள்ட்ட வந்து நீங்க ஷேர் பண்ணலாம் உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு. அப்படிதான் அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணலாம். உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இல்லையா? இல்ல அடிச்சு எரிஞ்சிட்டு வர முடியாதா? உங்க மேல கேஸ் போடுங்க, அவங்கள என்ன பண்ணுமோ பண்ணி தீருங்க, அதுக்கான ப்ரூஃபை தேடுங்க. அவங்க கொடுமை பண்றானா வீடியோ ரெக்கார்ட் பண்ண, ஆடியோ ரெக்கார்ட் பண்ண, அதை வச்சு நீ கேஸ் நடத்து, பண்ண சப்போர்ட் பண்ண எவ்வளவு பேர் இருக்காங்க. அதுல என்ன இருக்கு சொல்லுங்க? கொடுமை பண்ணிருப்பாங்க தான், அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடு. நீனு தண்டனை வாங்கி கொடுத்தினா நாளைக்கு இன்னும் நாலு பொண்ணுங்களை அவன் கொடுமை பண்ணாம இருப்பான். அதுதான் ஒரு சூப்பரான ஸ்ட்ராங்கான சக்சஸ்ஃபுல்லான உமனுக்கு அழகு. எதையும் நான் சொல்றேன், இந்த வீடியோவே நீங்க போடுங்க. உங்களுக்கு சரியான தண்டனை கிடைச்சாதான் இன்னொருத்தவன் இதை பண்ணாம இருப்பான். அப்ப என்ன வசதி வாய்ப்பு வேணும்னு அம்மா அப்பா நினைக்காதீங்க. உங்க பொண்ணுங்க நல்லா வாழுமா, இந்த குடும்பம் நல்ல குடும்பம், நல்லா விசாரிச்சு நம்ம நம்ம தங்கம் போல வளர்த்து கொடுக்குறோம். அதை பார்க்க எவ்வளவு கிளி மயில் மாதிரி தான் இருக்கு. அவங்க அம்மா சொல்ற மாதிரி மயில் மாதிரி தான் அந்த பாப்பா இருக்கு. எப்படி கொடுமை செய்ய மனசு வந்து அவங்களாம் மனுஷனானே எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை.
YouTamil Paavai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல ஆண்டர்பிரனர் ஆர்த்தி செல்வகுமார் மேம் நம்ம கூட இருக்காங்க, பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன்.
நிச்சயமா ஒரு பொண்ணா பிறந்துட்டாலே அப்படின்னா பாவம்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு பொண்ணா இருந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இன்னைக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் விமனாக இருக்கீங்க. ஸோ நீங்க என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி வந்தீங்க?
முதல்ல ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், பொண்ணா பிறந்தா பாவம் இல்லை, பொண்ணா பிறக்கிற பொண்ணை கஷ்டப்படுத்துறவங்களுக்கு எல்லாருக்குமே பாவம் தான் வரும்.
நிச்சயமா என்ன சொல்றது அந்த மாதிரி நம்மளை சொல்லுவாங்கன்னு சொல்றேன் நானு.
ஆஹ் அதான் சொல்றேன், நம்ம சொல்லுவாங்கன்னு கூட நம்ம சொல்ல வேண்டாம். ஏன்னா நம்மலாம் வந்து க நான் இந்த பூமிக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம் நானே என்ன நினைச்சுப்பேன் அடிக்கடி. அப்படிதான் நம்ம நினைச்சுக்கணும், பாசிட்டிவா தான் பேசணுன்றதால.
நிச்சயமா உங்களோட அந்த லைஃப் ஸ்டோரி எங்களுக்காக சொல்ல முடியுமா?
ம்
என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு வந்தீங்க?
ஆறு வீட்டா ஆறு வீட்டான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம், நிறைய பெண்களால் உருவாக்கப்பட்டதுன்னு தான் சொல்லுவேன். ஆர்த்தி செல்வகுமார் தான் அப்படின்லாம் சொல்லவே முடியாது, சொன்னா நாக்கு கூசும். உண்மையாதான் உண்மை. சின்ன வயசுலேருந்தே நான் ரொம்ப செல்லமாக ஒரு வளர்க்கப்பட்ட ஒரு பொண்ணு தான். திருப்புடையூர்ன்ற ஒரு பசுமை நிறைந்த அழகான கிராமத்துல தான் நான் பிறந்தேன். அதுக்கப்புறம் படிக்கிறதுக்காக டவுனுக்கு வந்துட்டோம். பெருசாக படிக்கல, படிக்கிறது தான் வந்தோம். ஆனால் நான் படிக்கல, அது வேறு விஷயம். சுத்தமாக படிப்பில் கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே கிடையாது. என்னை படிக்க வைக்க எவ்வளோ முயற்சி பண்ணாங்க, ஆனால் நான் சரியாக படிக்கல. அப்படியே இப்படியே தத்தி தாவி தத்தி தாவி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பன்னெண்டாவது வரைக்கும் வந்தாச்சு. பன்னெண்டாவது ஃபெயில் தான். ஆனால் ஒரு நம்பிக்கை, ஒரு ஆசை, பெரிய ஆளாகணும்னு இருந்தது. படித்தாதான் முன்னேற முடியும் போல், நம்ம தான் படிக்கலையே, அவ்வளோதான் நமக்கு அடுப்படி தான் நம்ம கதின்னு தான் நான் நினச்சேன். நிறைய இடத்துல இது மூலயமா அவமானங்கள் நிறைய சந்திச்சிருக்கேன். பட் நான் இந்த அளவுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுவேன்றது என்னோட தன்னம்பிக்கையால தான். ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சுன்னா, அப்புறமா ஒரு பன்னெண்டாவது முடிச்ச உடனே ஒரு பாஸ் பண்ணல, ஒரு ரெண்டு மூணு இதுக்கப்புறம் பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஏதோ படிச்சாச்சு. படிச்சதுக்கப்புறம் சீக்கிரமாகவே கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாண வாழ்க்கை அப்படியே போயிட்டு இருக்கு ஸ்மூத்தாக. கொஞ்சம் லேட்டாக தான் ஃபர்ஸ்ட் பாப்பா ஆருத்ரா, அழகான குழந்தை, இன்னும் மகாலட்சுமி நல்லாவே இருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெக்னென்சி ஆகி அது ஒரு செவன் டு எயிட் மந்த்தில் அது நார்மல் டெலி டெலிவரி ஆகி பெண் குழந்தை தான், அவங்க இல்லை. அந்த மன உளைச்சல் என்னை ரொம்ப தாக்கிடுச்சு. ஒரு பொண்ணு இருக்கா, அவள் இருக்கிறதுன்றதே நமக்கு மைண்டில் இல்லை. ப்ரெக்னெண்ட்டாக இருந்தோமே, அந்த பாப்பா ரொம்ப ஆசைப்பட்டாலே, தம்பி பாப்பா வரும்னு ரொம்ப ஆசைப்பட்டாலே, இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, ரொம்ப மன உளைச்சல் இருந்தாலும் திரும்ப வந்து என்னோட ஃபுல் தாட் என்ன இருந்தால் திரும்ப ப்ரெக்னென்ட் ஆகணும், சீக்கிரம் ஒரு குழந்தை பிறக்கணும். அந்த குழந்தைக்கு வந்து தம்பி பாப்பா பிறக்கும்னு நினச்சிருந்தாங்களே, இல்லைன்னு ரொம்ப ஃபே இதாகிடக்கூடாது, அப்செட் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரும்ப ப்ராப்பராக ஃபுட்டு சாப்பிட்டு கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்து திரும்ப வந்து நேச்சுரல் ப்ரெக்னன்சி தான். திரும்ப ப்ரெக்னென்ட் ஆனேன்னா போய் இது பார்த்தா ஸ்கேன் பார்த்தா ட்வின். எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம்.
ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்.
ரெட்டிப்பு சந்தோஷம் இல்லை, இந்த உலகமே நமக்கு தான் அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப சந்தோஷம். குழந்தை வயிற்றுல இருக்கும்போது இருக்கிற ஃபோட்டோ ஷூட்ஸாக இருக்கலாம், என்னென்னலாம் பண்ணுவோம் இப்போ ட்ரெண்டிங்கில் எல்லாமே பண்ணி ரொம்ப ஜாலியாக இருக்கேன் நான். ஒரு ஒரு மந்த்துக்கு ஃபோட்டோ ஷூட்டாக என்ன அவ்வளோ ஜாலியாக இருக்குது. அந்த குழந்தைக்கு என்ன வாங்கணும், எப்படி வளர்க்கணும். ஏன்னா ரெட்டை குழந்தைனாலே ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும், எனக்கு ரொம்ப ஃபேவரட். ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் வந்து எங்கள் பாட்டி வந்து ரெட்டை குழந்தை தான், அடுத்தடுத்த ஜென்ரேஷன் நமக்கு வந்துருச்சுன்ற ஒரு சந்தோஷத்தில் இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு எட்டு மாதம் ஆரம்பத்திலே ப்ரீமெச்சூர் குழந்தையா அவங்க வலி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நைட் அது வலினே எனக்கு தெரியல. ஏஞ்சி நடக்கிறேன், திரும்ப போய் படுக்கிறேன், திரும்ப ஏஞ்சி நடக்கிறேன், திரும்ப போய் படுக்கிறேன், இப்படியே போயிட்டு இருந்துச்சு. யூரின் வர மாதிரி இருக்கு, வரல, இந்த மாதிரியே இருந்தது. சரி விடியட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணோடனே எல்லாரும் தூங்குறாங்க ரொம்ப டயர்டான்னு சொல்லி ஒரு ஆறு மா ஒரு ஆறு மணிக்கு மேலே எல்லாரும் எழுப்பி விட்டு ஹாஸ்பிட்டல் போயாச்சு. இதுக்கே வந்து இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை சீக்கிரம் பிறந்துடக்கூடாது, லாஸ்ட்ல ஒரு குழந்தை இதாயிடுச்சுன்றதால செர்விக்கல் சர்க்கிளாஜ்னு சொல்லிட்டு கர்ப்பப்பையில ஒரு ஸ்டிச்சஸ் போடுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல.
இவ்வளோ கதை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் சொன்னால் தான் அந்த கதை உங்களுக்கு கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சு போட்டு அந்த ஸ்டிச்சு போட்டு அதுக்கும் முதுகில் ஊசி போடுவாங்க. கிட்டத்தட்ட எனக்கு இது வரைக்கும் ஒரு அஞ்சு ஊசி முதுகில் போட்டிருக்காங்க அந்த டெலிவரிக்காகவே. அந்த ஸ்டிச்சோட அப்படி படுக்கையிலேயே தான் இருக்கணும். ஏஞ்சி பாத்ரூம் போகலாம், சாப்பிட்லாம், திரும்ப இப்படியே தான் அந்த ஒரு எட்டு மாதமும் நான் இருந்திருக்கேன். கீழே மாத்திரை போடும்போது உழுந்துட்டா கூட யாராவது வந்து எனக்கு எடுத்து தான் கொடுக்கணும். அந்த மாதிரி ரெஸ்ட்டில் சூப்பராக இருந்தாச்சு. அதனால கண்டிப்பாக வேற லெவலில் குழந்தை பிறக்குன்ற ஒரு நம்பிக்கையிலே இருந்தோம். இந்த வலி எடுத்தோடனே காலைல அப்புறம் ஆறு மணிக்கு மேலே ஹாஸ்பிட்டல் போனால் இல்லை இங்கே பார்க்க முடியாது, ரொம்ப ஏர்லியராக இருக்குது, நீங்கள் வெளியூர் போங்கன்னு ரொம்ப ட்ராவல் பண்ணி போகிற ஒரு ஊருக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. ஒரு மூணு நாலு மணி நேரம் டெலிவரி பெயினோடய நான் போகிறேன். சரியான வலி, ஆனால் அதை நான் என்ஜாய் பண்ணுறேன். வலிக்குது, அப்புறம் கொஞ்ச நேரம் வலிக்கல. அதுக்கப்புறம் ரிசர்ச் பண்ணுறேன், ப்ரீமெச்சூராக பிறந்தா என்ன பண்ணும், ப்ரீமெச்சூராக பிறந்தவங்கள்ட்டலாம் நம்ம பேசலாம்னு சொல்லி யார் யாருக்கெல்லாம் ப்ரீமெச்சூர் குழந்தை பிறந்தவங்க சர்ச் பண்ணுறேன். ரொம்ப அறிவாக பயங்கரமாக இருக்கக்கூடாது போல இருக்கு.
அந்த டிராவலிங் டைம்லயே
எங்கள் அப்பா சொல்கிறாங்க இதெல்லாம் எதுவுமே யோசிக்காதன்னு சொல்லி. அப்புறம் கால் பண்ணி கேட்டு அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டு அப்புறம் போன உடனே சிசேரியன் பண்ணி குழந்தை எடுத்துலான்ட்டாங்க. குழந்தை எடுத்தாச்சு. இந்த ஃபோட்டோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே ஒரு குழந்தை இங்கே ஒரு குழந்தை வந்து ஃபோட்டோ. பிறக்கும்போது நான் பேசிக்கிட்டே இருக்கேன் பேசிட்டே இருக்கேன். அந்த குழந்தை கத்துறது கேட்குது, அந்த சத்தம் இன்னை வரைக்கும் எனக்கு ஒலிக்கும். இன்னை வரைக்குமே நான் சோகமாக இருந்தனாலே அந்த அந்த விஷயம் எனக்கு ஞாபகம் வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். ஸோ அப்போது நான் பிறந்துட்டாங்க. ஒரு ஆறு ஏழு நாள் டெய்லி வந்து அவங்க ப்ரீமெச்சூர் செக்ஷனில் இருந்தாங்க. அது பேர் வந்து என்ஐசியூன்னு நினைக்கிறேன், அங்கே தான் இருந்தாங்க. நான் எந்த பாலும் கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு தாய்ப்பால் அவ்வளோ பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி கீழே போய் கீழ் ஃப்ளோரில் அவங்க இருப்பாங்க குழந்தைங்க, அப்பா போய் கொடுத்துட்டு வருவாங்க. ஒரு கடத்துக்கு மேலே மாத்திரை கவருக்குள்ளே வச்சு அந்த பாலை கீழே எடுத்துகிட்டு போவாங்க. இது ஏன் இப்படி எடுத்துகிட்டு போவாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க, எல்லாரும் கேட்குறாங்க, என்ன இவ்வளோ பால் வருதுன்னு கேட்குறாங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், இந்த சின்ன குழந்தைக்கு இவ்வளோ தேவைப்படாதுன்னு அங்கே இருக்க குழந்தை யாரா இருக்கலாம் தாய்ப்பால் இல்லையோ அவங்களுக்குலாம் கூட கொடுத்துட்டு இருந்தோம். இப்படியெல்லாம் ஒரு ஹாப்பியாக இருக்கும். எல்லாருக்கும் குழந்தை பிறந்த சொல்லியாச்சு, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வீட்டில் செட் பண்ணியாச்சு, எல்லாமே நடக்குது. அடுத்து பதினாறாம் நாள் வந்து ஃபங்க்ஷன் வைப்பாங்க, அதுக்கான ஏற்பாடு நடக்குது. குழந்தைங்க திடீர்னு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, டாக்டர் வந்து காப்பாற்ற முடியாது, இந்த குழந்தைங்களுக்கு ஒரு பெரிய டிசீஸ், ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டம், இதை காப்பாற்றுறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டம், நீங்கள் வெளில போய் பாருங்கன்ட்டாங்க. அதை ஏன் என்ன கூப்பிட்டு சொன்னாங்க, நான் எங்கள் வீட்டில் யார்ட்டையும் சொல்லலை, நம்மளை டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லிட்டாங்க, இன்னைக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டேன். சோகமாகவே இருக்கேன். எல்லாரும் கேட்குறாங்க என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு, உண்மை இல்லை, டயர்டாக இருக்குது, சிசேரியன் பண்ணதான் டயர்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியாச்சு. அந்த டாக்டர்கிட்ட போனோம், ஹோப் இல்லை, அவங்களும் சொல்லிட்டாங்க சான்ஸ் இல்லைன்னு. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளில் குழந்தைங்க அடுத்தடுத்த நாள் இறந்துட்டாங்க. அதை வந்து எனக்கு அது எப்படி அதை ஃபேஸ் பண்ணுறேனே தெரியல. அழுவேன், புலம்புவேன், தலையில அடிச்சுப்பேன், இந்த பெரிய குழந்தைய பார்த்துக்க மாட்டேன், கதவை உடைப்பேன், சூசைட் பண்ண போவேன், இப்படியெல்லாம் தான் இருந்துகிட்டே இருந்தேன். இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தவள்கிட்ட நான் பேசிகிட்டே இருப்பேன். அவள் என்ன சொன்னா, உனக்கு குக்கிங் இன்ட்ரெஸ்ட், நீ எதா பண்ணலாம் பண்ணலாம் நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே. இப்போ ஒரு கண்டென்ட்டாக எனக்கு எழுதி கொடு, எனக்கு இந்த ஹெல்த் மிக்ஸ் பண்ண தெரியும்ல, எனக்கு கண்டென்ட் எழுத தெரியாது, நீ எழுதி கொடு, நான் அதை போஸ்ட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு எழுதி வாங்கிட்டு அதை போஸ்ட்டும் பண்ணல, அது அப்படியே இருக்குது. பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம், நமக்கு தான் அழுகிறதுக்கே டைம் பத்தலையே. ஒரு கடத்துக்கு மேலே அதை நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன் ஒரு பேஜில். எனக்கு ரொம்ப என்னோட வளர்த்ததே அந்த பேஜ் தான் சொல்லுவேன். ஒரு பெண்களுக்காக உதவி பண்ணுற ஒரு பேஜ்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து முன்னாடி ஆக்டிவாக இருந்திருக்கேன், ஹாப்பியாக இருக்கும் போதெல்லாம். அதை போட்ட உடனே நிறைய ஆர்டர்ஸ் வந்துருச்சு.
வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணால் எக்கச்சக்க மெசேஜ், ஆர்டர் வர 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 வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே ஒரு ஒன்றா ஒன்று ஒன்று ஒன்றா வளர்ந்து இப்போ இத்தனை ப்ராடக்ட், நூற்றி ஐம்பது ப்ராடக்ட் ஆயிருக்கு. இப்படி தான் இந்த கதை ஆரம்பிச்சது.
நிச்சயமா. இப்போ உ- நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
ஆ
இவ்வளவு தூரம் சக்சஸ் கொடுத்துட்டு வந்திருக்கோம், எனக்கு இதை நினைச்சா கொஞ்சம் ப்ரௌடா ஃபீல் பண்றேன் நான் அப்படின்னு சொல்ற மாதிரி என்ன மாதிரியான விஷயம் ஷேர் பண்ணிப்பீங்க?
ம் ம்
மத்த பொண்ணுங்களுக்கு நீங்க என்ன மாதிரியான விஷயம் சொல்ல வரீங்க?
அந்த குழந்தைங்க இந்த வேர்ல்டுக்கு வந்து உன்னால முடியும், உனக்கு இருக்க தாழ்வு மனப்பான்மையை வெளில எடு, உன்னால முடியும் அப்படின்னு எனக்கு அந்த குழந்தைங்க வந்து எனக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுத்துட்டு போன மாதிரி ஒரு இருந்துச்சு. அது கூட ரொம்ப நெகட்டிவாக இருப்பேன், அந்த நெகட்டிவ்லாம் போயிடுச்சு. அந்த குழந்தைங்க இறந்து நினச்சி அந்த ஒரு பத்து பதினஞ்சு நாள் வேஸ்ட் பண்ணிட்டோமே, இவ்வளோ அழுதுட்டோமேன்னு நினச்சேன். இன்னைக்கு வந்து அந்த குழந்தைங்க தான் எனக்கு இந்த லைஃபையே கிரியேட் பண்ணி கொடுத்ததுன்றது புரிய வந்தது. இன்னொன்று வந்து எப்பவுமே நம்ம நிறைய பேர் நம்ம நினச்சிக்க நமக்கு இது தெரியாது, நம்ம இது கற்றுக்க முடியாது, நம்ம வளர மாட்டோம், நமக்கு படிப்பு இல்லை, நமக்கு அறிவு இல்லை, நமக்கு அழகு இல்லை, நமக்கு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி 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 நம்ம நினைக்கிறோமோ இல்லையோ சுற்றி உள்ளவங்க சொல்லி சொல்லி பதிஞ்சிருச்சு நமக்கு எல்லாருக்குமே. ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு படி மட்டும்தான் கஷ்டம். அப்பதான் அடிக்கிற கல்லெல்லாம் ரொம்ப வலிக்கும், அதுக்கு மேலே வலிக்கவே வலிக்காது. நீங்கள் ஃபினான்ஷியலாக இண்டிபெண்டாக இருக்கணுன்றது கண்டிப்பாக உண்மை. பத்து ரூபா சம்பாரிச்சு நீ உனக்கு ஒரு பொருளோ ஒன்று வாங்கி அது வேற லெவலில் இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, நான் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், நான் தனியாக ட்ராவல் பண்ணணும், நான் ஃபினான்ஷியலாக இண்டிபெண்டாக இருக்கணும், எங்கள் அப்பா அம்மாவுக்கு செய்யணும், இதெல்லாம் நினைப்பேன். அது எப்படா நம்மளால முடியும் அப்படின்னு நினச்சேன். இப்போ என்னால் முடியும். நான் நினச்சி பார்க்காத அளவுக்கு நான் ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
நிச்சயமா நீங்களே சொல்லியிருப்பீங்க, முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கே ஒரு பிசினஸ் பண்ணணும், என்னாலேயும் முடியும் அப்படின்ற ஒரு தாட் வந்தது.
ஆமாம், ஒரு நம்பிக்கையே எனக்கு வந்துச்சு.
ஒரு ப்ராடக்ட் வந்து நூத்தம்பது ப்ராடக்ட் ஆகுறதுக்கு என்ன காரணமா இருந்தது, எப்படி ஆச்சு? ஸோ உங்களுக்கு வீட்லயும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாங்களா?
கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் நூறு ப்ராடக்ட் நூற்றி ஐம்பது ப்ராடக்ட் ஆனது கஸ்டமர் தான், என்னோட டீம் தான், என்னோட பேரண்ட்ஸ் தான், என்னை சுற்றி உள்ளவங்க தான். என்னால் இந்த ப்ராடக்ட் பண்ண மட்டும் தான் தெரியும், அதை நான் ஒரு வீடியோ தான் போட தெரியும். அதை சப்போர்ட் பண்ணி உன்னால் முடியும் முடியும் முடியும்னு ஒரு ஒரு ஃபாலோவரும் தான் சொன்னாங்க. அடுத்து எனக்கு உளுந்து கஞ்சி என்னோட பாட்டி சின்ன வயசில் பண்ணி கொடுப்பாங்க, மேம் அதை பண்ணி கொடுங்கன்னாங்க. சும்மா ஒரு அஞ்சு கிலோ பண்ணால் இன்னைக்கு வந்து ஒரு வாரத்துக்கு ஐநூறு கிலோ அது போயிட்டுருக்கு. ஒருத்தவங்க கேட்டாங்க, எனக்கு வந்து செரிமான பிரச்சனை இருக்குது, ஏதாவது எனக்கு வந்து ஒரு கஷாயம் மாதிரி பண்ணி கொடுங்கன்னாங்க. அது பாட்டியை கேட்டு அதை நான் பண்ணி கொடுத்தேன். அது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கிலோ எவ்ரிடே ஆல்டர்னேட்டிவ் டேஸ் வந்து இரநூறு கிலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து குழந்தைக்கு நூடுல்ஸ் ரொம்ப பிடிக்குது, அதை ஹெல்த்தியாக கொடுங்கன்னு கேட்டாங்க, அதை நம்ம பண்ணி கொடுத்தோம். அந்த மாதிரி தான் கஸ்டமராக கொடுத்த ஐடியாஸை வச்சு இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒரு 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 ப்ராடக்டாக பண்ண ஆரம்பித்தேன். அதே மாதிரி ஆரம்பத்தில் பேரண்ட்ஸ்லாம் ரொம்ப மன உளைச்சலாக ஏதோ பண்ணுறா இவன் நினச்சாங்க. இன்னைக்கு நாலு பேர்கிட்ட போய் எங்கள் அப்பா வந்து என் பொண்ணு இதை பண்ணுறான்னு பெருமையாக சொல்கிற அளவுக்கு அவங்கள நான் வச்சிருக்கேன். வெளியில போகணுன்னாலே ரொம்ப பயப்படுவாங்க. இப்போ வந்து நீ வெளியில போ, இதை பண்ண, இன்டர்வியூ கொடு, அடுத்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணு, ரிசர்ச் பண்ணு, நிறைய பேரை போய் பாரு, இதை பண்ண அதை பண்ணு, என்னை மோட்டிவேட் பண்ணுறாங்க. நான் இப்போ வந்து இந்த அளவுக்கு எல்லாம் இன்டர்வியூ கொடுக்குறேன், வெளியில வரேன், எல்லாமே செய்கிறேன், நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணுறேன், நிறைய ஆண்டர்பிரனரை உருவாக்குறேன்னா எங்கள் அம்மா அப்பா அதுக்கு ஒரு பெரிய பெரிய காரணம். ஏன்னா எனக்கு ரெண்டு பெண் குழந்தை இப்போ இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கிறாங்க. நான் குழந்தைய பார்த்துக்கிறேன், அது எங்களோட வேலை, உன்னோட வேலை நீ சாதிக்கணும், இது பத்தாது அப்படின்னு மேலே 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 மோட்டிவேட் பண்ணுறது வந்து குழந்தைய பார்த்துக்கிறது ஒரு சின்ன வேலை கிடையவே கிடையாது. அது அதே மாதிரி எங்கள் டீம், நீங்கள் வெளியில போங்கக்கா நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி எங்கள் டீம் இவங்களாம் தான் என்னோட. நான் ஆர்த்தி மட்டும்தான் அப்படின்லாம் சொல்ல முடியாது. என்னோட இன்ஸ்பிரேஷன் நானாக இருக்கலாம், பட் என்ன ஒரு இன்ஸ்பிரேஷனாக ஃபீல் பண்ண வச்சது நிறைய பெண்கள் தான்.
பட் இப்போ ரீசெண்டாக பார்த்தோம்னா ஒரு பொண்ணு ரித்தன்யான்னு சொல்லிட்டு அவங்களால அவங்க பேரண்ட்டை ஃபேஸ் பண்ண முடியல, நம்மளுக்கான இஷ்யூஸ் அவங்கக்கிட்டேயும் சொல்ல முடியல, இங்கேயும் சரி பண்ண முடியல, நம்மளால வெளியே போயிட்டு சிங்கிளாக சர்வே பண்ண முடியுமா, இதெல்லாம் யோசிச்சே சூச சூசைட் பண்ணிக்கிட்டாங்க.
ம் ம்
ஸோ இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க மேம்?
நிறைய பேர் வந்து ரிதன்யா பண்ணது பெரிய முட்டாள்ன்றா முட்டாள்தனம்ன்றாங்க. கண்டிப்பா இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த ஒரு செகண்டு நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த ஒரு செகண்ட் ஸ்டூல் மேல ஏறி ஷாலை போட்டுட்டு என் தலை உள்ள போயிருக்கு. நான் அதை அனுபவிச்சிருக்கேன். அந்த நிமிஷம் எதுவுமே தோணாது இந்த உலகத்துல. நம்ம எப்படியோ ஒரு வாழ்க்கையை நம்ம வந்து ஆசைப்பட்டோமே இப்படி ஆயிடுச்சுன்றதும் அந்த பொண்ணுக்கு தோணும். அந்த நிமிஷம் அந்த அதான் தோணும். ஆனா ஒரு செகண்ட் யோசிச்சிருக்கலாம், அந்த ஆர்த்தி யோசிச்ச மாதிரி. இந்த ஒரு செகண்ட் ஒரே ஒரு நிமிஷம் அப்பா அம்மாவையோ இல்லை எதையோ ஒன்று யோசிச்சிருக்கலாம். முடியாதுதான் யோசிச்சிருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு அந்த அம்மா அப்பா கதறதை பார்த்தா அவ்வளோ வலியா இருக்கு. மற்ற பொண்ணுங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, ஏன் வாழ முடியாது, ஏன் உங்க உங்க அப்பா அம்மா இருக்காங்க, இத்தனை வருஷம் வளர்த்தவங்க இருக்காங்க, உங்களை புரிஞ்சுப்பாங்க. ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கலன்னா கூட இவ்வளோ நகை போட்டு இவ்வளோ கார் வாங்கி கொடுத்து இவ்வளோ செஞ்சனேமா அப்படி பண்ணிட்டேமான்னு அப்பா அம்மா கேட்டா கூட உரிமை இருக்கு. கேட்டா கூட அடுத்தது வந்து அவங்கள்ட்ட சொல்லி புரிய வச்சு நீ படிச்சிருக்க, இன்னொரு லைஃப் அரேஞ்ச் பண்ணிக்கலாம், ஃபியூச்சர்ல நல்லா வேலைக்கு போகலாம், இன்னும் ப்ரௌடா ஃபீல் பண்ண வைக்கலாம். உயிர் போயிட்டா முடிஞ்சுதா எல்லாமே? என்ன நடந்துரும் பெருசா? எல்லா பொண்ணுங்களுக்குமே அதை சொல்லிட்டு இதனே நான் தப்பா எங்கேயுமே பேசல. அவ என்ன வழி அனுபவிச்சான்னு அவளுக்கு மட்டும்தான் தெரியும். ஆஹ் அந்த அந்த முடிவு தப்பு ரைட்டுன்னு பேசுறதுக்கு இந்த நேரம் கிடையாது, அது முடிஞ்சு போச்சு. இருக்கிற பொண்ணுங்களுக்கு நான் சொல்றது முழுக்க முழுக்க நம்பிக்கையோட இருங்க. நம்ம அப்பா அம்மா எவ்வளவோ அடி உத வாங்கியிருப்போம், அம்மா அப்பாட்ட திட்டு வாங்கியிருப்போம். அவங்க கிட்ட வந்து உங்களுக்கு நடந்ததை சொல்றதுக்கு என்ன? ஆஹ் சின்ன குழந்தையிலேருந்து நீங்க ஜட்டி போட்டதுலேருந்து பார்த்த அம்மா அவங்கள்ட்ட வந்து நீங்க ஷேர் பண்ணலாம் உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு. அவங்கள கொஞ்சம் சிந்தனையில வச்சுக்கலாம்ல. அப்படிதான் அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணலாம். உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இல்லையா? உங்களால அடிச்சு எரிஞ்சிட்டு வர முடியாதா? அவங்க மேல கேஸ் போடுங்க, அவங்கள என்ன பண்ணுமோ பண்ணி தீருங்க, அதுக்கான ப்ரூஃபை தேடுங்க. அவங்க கொடுமை பண்றாங்கன்னா வீடியோ ரெக்கார்ட் பண்ண, ஆடியோ ரெக்கார்ட் பண்ண, அதை வச்சு நீ கேஸ் நடத்து, வின் பண்ணி சப்போர்ட் பண்ண எவ்வளோ பேர் இருக்காங்க. ஏன் எவ்வளோ பேர் நீ இருக்க உனக்கு சப்போர்ட் பண்ண, படிச்சிருக்க, இவ்வளோ பெரிய கம்பெனி வச்சிருக்க, கண்டிப்பா முடியும். நான் அந்த பொண்ணை நான் இங்கே தப்பா சொல்லலை, மற்ற பொண்ணுங்களுக்கு எல்லாருக்குமே சொல்றேன், சூசைடு ஒரு முடிவே கிடையாது. கோழை தான் சூசைட் பண்ணுவாங்க. நீ நல்லா உன்னால சூப்பரா வாழ முடியும். போய் அப்பா அம்மாட்ட சொல்லு. அப்பா அம்மாவும் சில அப்பா அம்மாக்கள் புரிஞ்சுக்கலாம், எனக்கு கௌரவம் தான் முக்கியம், நான் இவ்வளோ இது பண்ண அது பண்ணான்னு யோசிக்காம நம்ம புள்ள இதெல்லாம் விட அவளோட வாழ்க்கைன்றது நம்ம புள்ள நமக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கணும். என்ன நடந்ததுன்னு பொண்ணை கேட்கணும். நிறைய பேர் எனக்கு நடந்து என்னோட சொந்தக்காரங்கள்லயும் ஒருத்தவங்களுக்கு நடந்திருக்கு. அம்மா எனக்கு கௌரவம் தான் முக்கியம்மா, சும்மா சும்மாலாம் நீ வராத கிளம்புன்னு சொன்னாங்க. அந்த பொண்ணு போய் சூசைட் பண்ணிடுச்சு. பத்து மாசத்துக்கு குழந்தை பெட்ல தூங்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு மேல தூங்கிடுச்சு. அதுல என்ன இருக்கு சொல்லுங்க? கொடுமை பண்ணியிருப்பாங்க தான், அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடு. நீனு தண்டனை வாங்கி கொடுத்தினா நாளைக்கு இன்னும் நாலு பொண்ணுங்களை அவன் கொடுமை பண்ணாம இருப்பான். அதுதான் ஒரு சூப்பரான ஸ்ட்ராங்கான சக்சஸ்ஃபுல்லான உமனுக்கு அழகு. சூசைட் பண்ணாத. அம்மா அப்பா ரொம்ப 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 பாவம். இவ்வளோ நகை போட்டு கார் வாங்கி கொடுத்து இதை நீ கல்யாணம் பண்ணி கொடுத்தது எதுக்கு சந்தோஷமா வாழ? உனக்கு சந்தோஷம் கிடைக்கலையா? அப்பா அம்மாட்ட வந்து சொல்லியிருக்கலாம், அவ்வளோதான். வேற ஏன்னா இப்போ இவ்வளோ கதறாங்க, அதை பார்க்கும்போது ரொம்ப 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 வலிக்குது. சூசைட் மட்டும் எந்த பொண்ணும் எடுக்கவே எடுக்காதீங்க, உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, அவ்வளோதான்.
பட் அவங்க பேரண்ட்ஸ் சைட்லேயுமே வந்துட்டு அந்த பொண்ணு சொன்னதை எதையுமே கேட்கல.
அதை நம்ம பார்க்கல அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க.
இதுதான்
அவங்க அப்பா அம்மா அதை சொல்லல, கரெக்டு தானே?
இது இல்ல, நீ அட்ஜஸ்ட் பண்ணிப்போ, இதுதான் உனக்கான லைஃப்.
அட்ஜஸ்ட் பண்ணிப்போ அதை சொல்லியிருக்காங்க. ம் அவங்க அவங்களோட சூழ்நிலை அதை சொல்லிட்டாங்க. சொன்னது தப்பு தான். அவங்க என்ன நினைச்சிருக்கலாம், மேபி இப்படி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணோம், கௌரவமா அந்த சரியாயிடும். சில சில பசங்க ஆரம்பத்துல இப்படி இருப்பாங்க, சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. இந்த பாப்பாவும் அதை சரி பண்றதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணியிருப்பாங்க. மென்டலி பிசிக்கலி ஏதோ வேற லெவல்ல பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா இந்த முடிவு அந்த குழந்தை எடுக்கவே எடுக்க மாட்டாங்க. அவ்வளவுதான். ஏன்னா அந்த பொண்ணு ரொம்ப ஸ்ட்ராங்கான பொண்ணு கூட சொல்றாங்க.
இப்போ ஒரு பொண்ணு மென்டலி
அவங்களுக்கு தண்டனை கரெக்டா கொடுக்கணும். எதையும் நான் சொல்றேன், இந்த வீடியோவே நீங்க போடுங்க. அவங்களுக்கு சரியான தண்டனை கிடைச்சாதான் இன்னொருத்தவன் இதை பண்ணாம இருப்பான். ஏன்னா ஒரு உயிர் அந்த குழந்தைய அதை பால் ஊட்டி, அதை கஷ்டப்பட்டு முக்கி முக்கி பெத்து, அதுக்கு பால் ஊட்டி, சாப்பாடு ஊட்டி, நெய் ஊட்டி, அதை வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி, அதுக்கு இவ்வளோ நகை சேர்த்து செஞ்சு இவ்வளோ அழகா வளர்த்து அப்படி கிளியை தூக்கி போய் இதுல கொடுத்த மாதிரி தானே.
கண்டிப்பா கிளி வளர்த்து குரங்கு கையில.
ம் குரங்கு கையில கொடுத்தது தான். அப்ப என்ன வசதி வாய்ப்பு வேணும்னு அம்மா அப்பா நினைக்காதீங்க. அவன் பொண்ணுங்க நல்லா வாழுமா, அந்த குடும்பம் நல்ல குடும்பம், நல்லா விசாரிச்சு நம்ம நம்ம தங்கம் போல வளர்த்து கொடுக்குறோம். அதை பார்க்க எவ்வளோ கிளி மயில் மாதிரி தான் இருக்கு. அவங்க அம்மா சொல்ற மாதிரி மயில் மாதிரி தான் அந்த பாப்பா இருக்கு. அதை எப்படி கொடுமை செய்யும் மனசு வந்து அவங்களாம் மனுஷனானே எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை. எனக்கு தெரிஞ்ச என்னன்னா, பொண்ணு வசதியா வாழணுன்றதோட சந்தோஷமா வாழணும். அவ அப்படிதான் ஆசைப்பட்ட பொண்ணு மாதிரி தெரியுது. வசதியா வாழணும் அந்த பொண்ணு ஆசைப்பட்ட மாதிரி தெரியல.
நிச்சயமா இப்போ பேரண்ட்ஸ் சைட்லயுமே வந்துட்டு சில மிஸ்டேக்ஸ்லாம் நடந்திருக்கு. ஸோ பொதுவாகவே எல்லா பேரண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறம் அதுவும் தனியா வாழணும்னு முடிவு எடுக்கும்போது நிறைய பேர் சப்போர்ட் பண்றது இல்ல.
ஆமா.
நீ வந்து வீட்லயே இருந்துரு, வீட்டை விட்டு வெளியில போகாத, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றியா பண்ணிடுவியா, இந்த மாதிரி டிமோட்டிவேட்டும் பண்றாங்க.
ம் ம் பண்றாங்க தான். ம் அதுலலாம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
அந்த மாதிரி பேரண்ட்ஸுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க மேம்?
நிறைய நானும் பார்த்துருக்கேன். பேரண்ட்ஸ்க்கு என்ன சொல்ல வரேன்னா, அதான் நான் சொல்றேன், ஆஹ் பண்ணணும்.
நம்பணும்ல, நம்ம பொண்ணு பண்ணிடுவான்ற ஒரு இது பண்ணணும்ல அவங்க சைடுல.
இன்னொன்னு, உன் பொண்ணு உயிர் இப்ப செத்ததுக்கு அப்புறம் எல்லாம் எவ்வளவு கவலைப்படுறாங்க. இருக்கும்போது அதே கவலை இருக்கணும்ல. நம்ம பொண்ணு உயிரா இருக்கணும், அவ்வளவுதான். நம்ம பொண்ணுக்கு இன்னொரு வாழ்க்கை கூட அமைச்சு கொடுத்துடலாம். அப்படி வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலையா, அவ நல்லா சம்பாரிச்சு நல்லா ஃபினான்ஷியல் பண்ணா நல்லா சக்சஸ் பண்ணட்டுமே. ஏன் கல்யாணம் ஆகாம எவ்வளவு பேர் சக்சஸ் பண்ணலையா?
நிச்சயமா பண்ணிருக்காங்க.
நிச்சயமா பண்ணலாம். பேரண்ட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் என்ன நடந்து உங்க பொண்ணை உட்கார வச்சு என்னன்னு பேசி பாசமா பேசி கேட்டீங்கன்னா அதே கதறி அழுது எல்லாத்தையும் சொல்லிடும்.
ம்
அது வந்து நீங்க கஷ்டப்படுவீங்கன்றதால தான் அமைதியா இருக்கு. எல்லா அப்பா அம்மாவுக்கும் சொல்ல, நம்ம பொண்ணு ஃபர்ஸ்ட் முக்கியம். தப்போ ரைட்டோ உங்க பொண்ணு முக்கியம். உங்க பொண்ணுகிட்ட விசாரிச்சிங்கனாலே எல்லாமே எடுத்த உடனே ஆரம்பத்துல இப்படிதான் இருக்கும் அப்படின்னு பொதுவா சொன்னா அப்புறம் அவ எப்படி அடுத்த விஷயத்தை கொண்டு வந்து அவங்க கிட்ட சொல்லுவா? நம்ம புள்ள ரொம்ப முக்கியம், அவ்வளவுதான். திரும்ப திரும்ப பொண்ணோ பையனோ நம்ம பெத்தது நமக்கு ரொம்ப முக்கியம். கௌரவம் முக்கியம். ஊருக்காரன் பெண்ணா பிள்ளைய கொண்டு வந்து கொடுத்துருவானா? ஊருக்காரன் சொல்றதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
நிறைய பேர் அதுக்கு தான் பயப்படுறாங்க.
ஆஹ் சொசைட்டி என்ன சொல்லாது, என்ன சொல்றதுலாம் வேற எந்த பொண்ணு சொல்லியிருந்தாலும் என்னைக்கோ போயிருக்கும்.
சொசைட்டி நாலு பேர் என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னு.
என்னெல்லாம் இன்னைக்கும் சொல்லிட்டு தான் இருக்காங்க, சொல்லுங்கடா அப்படின்னு. அதை பத்தி நம்ம கவலை, நம்மளை பத்தி நமக்கு தெரியும், அவ்வளவுதானே.
நிச்சயமா.
பேரண்ட்ஸுக்கு சொல்றது திரும்பியும் ஒன்னே ஒண்ணுதான், நம்ம புள்ள ரொம்ப ரொம்ப முக்கியம் எல்லாத்த விட. சூசைட் முடிவு மட்டும் கண்டிப்பா பொண்ணுங்க எடுக்கவே கூடாது. வாழ முடியும், வாழ்ந்து காட்டணும். கொடுமை பண்ணவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுறது வீரமா, சூசைட் பண்றது வீரமா? அதானே கேக்குறேன். பொண்ணுங்க எல்லாரும் சூசைட் மட்டும் தயவு செஞ்சு என்ன முடிவுனாலும் சரி, நீங்க லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆச்சு, என்ன தப்பு நடந்திருந்தாலும் சரி, ஹேண்டில் பண்ணுங்க. என்னன்னாலும் நம்ம வீடியோஸே எடுத்து எதையா போட்டா கூட எவ்வளவு நாளைக்கு இருக்கும்? ஒரு பத்து நாளைக்கு இருக்குமா? அடுத்து வேற ஒரு வீடியோ வந்துடும், வேற ஒரு போட்டோ வந்துடும், பாத்துக்கலாம். ஃபேஸ் பண்ற வரைக்கும் எதுவுமே கூச்சமே கிடையாது. நீ நீ தலை குனியணும் சாவணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் எவ் அவ்வளவுதான். இது சின்ன ப்ரீஷியஸானது வாழ்க்கை. சூசைட் மட்டும் ஒரு பெரிய முடிவே கிடையவே கிடையாது. ஏன்னா நான் அந்த முடிவு எடுத்திருக்கேன் ஒரு காலத்துல, அதனாலதான் சொல்றேன். எடுத்தா அடுத்தது எல்லாருமே தலை குனிவாங்க. நீ ஒரு ஆள் தான் தலை குனிவ அந்த பிரச்சனையில, ஆனா செத்துட்டேன்னா உன் குடும்பமே தலை குனியும்.
ஓகே மேம், நிச்சயமா நீங்க பேசுனதுல இருந்து நிறைய பெண்களுக்கு கூட இந்த மாதிரி தாட்ஸ் இருந்தாலும் அவங்க கொஞ்சம் தெளிவா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறோம்.
ம் ம்
ஸோ உங்களோட நேரம் ஒதுக்கி இங்க வந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க எங்களுக்காக. நன்றி.
ரொம்ப நன்றி. எனக்கு வந்து இதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு இடம் நீங்க கொடுத்ததுக்கு அதுக்கு பெரிய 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 நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.
Thank you.